Hi, welcome to all. இன்றைக்கி வந்து நாங்கள் இந்த மாதம் ஃபஸ்ட்டே கொஞ்சம் நகை கடைக்கு போயிடலாம் அப்படின்ட்டு, ஏன்னா நாங்கள் சீட்டு போட்டிருந்தோம். அந்த சீட்டு வந்து ஃபஸ்ட்டே கட்டிடலாம், அந்த மாதம் வரைக்கும் கட்டலாம், என்றைக்கு டேட்டுக்கு வேணாலும் எப்போ வேணாலும் கட்டிக்கலாம். நான் நினச்சி சரி இன்றைக்கி ஃபஸ்ட்டே போயிடலாம், நேரம் இருக்குன்ட்டு. சரி அங்கே போனதுக்கப்புறம் அங்கே இருக்க ஸ்டாஃப் சொல்லிகிட்டே இருந்தாங்க, ஒரு ஸ்கீம் வந்திருக்கு, வந்து பாருங்கள், கேளுங்க, ரொம்ப நல்ல ஸ்கீம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சரி அது போய் என்ன ஏதுன்னு கேட்டுடலாம் அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ரேட்டு வந்து எவ்வளோ அப்படின்னா 7000 கிட்ட போயிடுச்சு. நாங்கள் போய் பார்க்கும்போது, நாங்கள் ஃபஸ்ட்டு காலையில் போகும்போதே அந்த இதில் டிஸ்பிளேல போட்டிருந்தாங்க பாருங்கள், அதை காட்டியிருப்பேன் பாருங்கள். 7000 ஒரு கிராமோட ரேட்டு. அப்புறம் கொஞ்சம் வெள்ளியும் கொஞ்சம் கேட்க வேண்டியது இருந்துச்சு. என் கொலுசெல்லாம் கொஞ்சம் பழசாக இருந்தது, அதெல்லாம் போட்டுட்டு வாங்கிக்கலாமேன்ட்டு அதையும் கொஞ்சம் ஒரு பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. இந்த பாருங்களேன், நான் ஜூம் பண்ணி காட்டியிருப்பேன் பாருங்கள். 7000 கிட்ட வந்துருச்சு இன்றைக்கி ரேட்டு. 7090 ரூபா இன்றைக்கி ஒரு கிராமோட ரேட்டுன்ற மாதிரி இருந்துச்சு. இது டிசம்பர் 2ஆம் தேதி எடுத்தது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்க ஸ்கீமையும் சொல்ல ஆரம்பித்தாங்க. எனக்கு வந்து இதில் ஸ்கீம் வந்து கொஞ்சம் புரியாமல் தான் இருந்துச்சு. அப்புறம் என் ஹஸ்பண்ட் தான் ரொம்ப கேட்டுக்கிட்டே இருந்துட்டு கடைசியில் சொன்னார், பண்ணிக்கலாம்ப்பா, இது சூப்பராக இருக்குது இந்த ஸ்கீமு அப்படிங்கிறாரு. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட இப்போ நிறைய பழைய வேண்டாத நகைகள்லாம் இருக்கும்ல, அம்மா காலங்களில் போட்ட நகையெல்லாம், அதெல்லாம் இவங்கக்கிட்ட வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா 1 இயருக்கு இவங்க வச்சுட்டு இருந்துட்டு அது என்ன ரேட்டு, அன்னைக்கு என்ன கிராம் இதெல்லாம் மென்ஷன் பண்ணிக்குவாங்க போல தெரியுது. அப்புறம் 1 இயர் கழித்து அதுக்கு உண்டானதை நம்ம அந்த 1 இயர் கழித்து வாங்கிக்கலாங்கிற மாதிரி சொன்னாங்க. அது எனக்கு என்னவோ மாதிரி தான் இருந்தது, சரியாகவும் புரியலை. ஆனால் என் ஹஸ்பண்ட் நல்லா இருக்குது போடலாம், நீ வேண்டாத நகையெல்லாம் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை கொண்டாந்து இவங்க கூட கொடுத்துட்டு 1 இயர் கழித்து உனக்கு பிடிச்சமான நகையை எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சிம்பிளாக சொன்னார். பட் உங்கள் நகை கடைகளில் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கேட்டுக்கோங்க. இதுக்கு பேர் எஃப்டின்னு சொன்னாங்க, ஃபிக்ஸட் டெபாசிட்டுங்கிற மாதிரி சொன்னாங்க. பைசாவும் கொடுக்கலாம் அப்படின்னாங்க. மினிமம் 50,000 கொடுத்துட்டோம் அப்படின்னா 12 மாதம் கழித்து நம்மளுக்கு வாங்கிக்கலாம் நகையை. இந்த ஆன்டிக் பீஸ் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. 4 பவுன் 4.75 பவுன். கீழே இருக்கிறது பெருசு வந்து 4.75னாங்க, அது மேலே இருக்கிறது வந்து 4 பவுன், மொத்தம் 8.75 பவுன்னாங்க. அப்புறம் இதோட ரேட்டெல்லாம் கொஞ்சம் கால்குலேட் பண்ணி சொன்னாங்க. அதாவது 6.5 லேக்ஸ் வருது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது ரொம்பவே அழகாக இருந்தது. இது 2 போட்டாலே போதும், கிராண்ட் லுக் கிடைக்குன்ற மாதிரி தான் இருந்தது. சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.